பிரச்சனைகள் வரும். சில நேரத்தில் அறிவீனமாக நம்ம சில பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வோம். இயற்கையாகவே சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். சரீரத்தில் சில பிரச்சனைகள் இயற்கையாக வரும், அதை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. பண பிரச்சனை எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். மன பிரச்சனை, உறவுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. நம்ம நினைக்கலாம் அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பிரச்சனை இல்லை. அவங்களும் நினைப்பாங்க என்ன மாதிரி பிரச்சனை வேற யாருக்குமே இல்லை. எல்லாருமே அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த உலக மனுஷன் நமக்கு என்ன வித்தியாசம்? இந்த பிரச்சனைகளை மாறுகிறதற்கு நாம் உடன்படிக்கை பெட்டியினுடைய பிரசனத்தை எவ்வளவாய் சுமக்கிறோம், எவ்வளவாய் அவர் நம்ம டைரக்ட் பண்ணுறதுக்கு நம்ம பழகி இருக்கிறோம். பிரச்சனைக்கான சொல்யூஷனை ஆண்டவர் எங்கே வைத்திருக்கிறாரு? அவருடைய பிரசனத்துக்குள்ளாக வைத்திருக்கிறார். உங்களுக்கான சொல்யூஷனை நீங்களே தேடுகிற வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக கிரியை செய்ய முடியாது. நீங்க ஒன்று நல்லா செஞ்சு பாருங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார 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 வெளிப்பிரகாரமான மனுஷன் பலகீனம் அடைவான். என்ன செய்யறதுன்னு தெரியாமே இருப்பான், சொல்யூஷனே தெரியாது. ஆனால் நீங்க மாம்சத்தில் ஏதாவது செஞ்சு செஞ்சு பாருங்க, ஓகே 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 அப்படின்னு தான் தோணும். ஆனால் ஜெபம் பண்ண உட்காந்து பாருங்க, ஒரு நாள் உபவாசம் பண்ணிட்டு உங்க பிரச்சனைக்காக உட்காந்துருங்க, சாயங்காலம் எந்திரிக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், நீங்க என்ன தெரியுமா உணர்வீங்க? உள்ளான மனுஷன்ல பலன் இருக்கும். ஒரு கிறிஸ்தவன் பிரச்சனையை கையாள வேண்டிய முறை அவன் தேவனுடைய பிரசன்னத்தில் காத்திருக்கணும். நாம் தேவனுடைய பிரசன்னத்தை சுமப்பது எதுக்கு அப்படின்னு சொன்னா, அந்த பிரச்சனையிலிருந்து அக்கறைப்படும் வரை தேவனுடைய பிரசன்னம் நமக்காக யுத்தம் செய்யணும். ஹல்லேலூயா. அக்கறைப்படணும். உங்களுக்கு தீர்வு வேணும், உங்க பிரச்சனைகள்ல கர்த்தர் ஒரு தீர்வை உண்டாக்கணும் அப்படின்னு சொன்னா தேவனுடைய பிரசன்னத்துல நீங்க அமரணும்.